அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பல முறை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு ஆணிற்கு பெண்ணை விட கவர்ச்சியானது எதுவுமே கிடையாது. வெளியில் பேசிக்கொள்ளலாமே தவிர எனக்கு பணத்தில் அதிகம் திருப்தி இருக்குது, எனக்கு காசு பணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசலாம். ஆனால் அல்லாஹ் ஒரு ஆணிற்கு பெண்கள் மேல்தான் அதிக ஈர்ப்பையும் கவர்ச்சியையும் ஈடுபாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறான். அது மனைவி என்கிற ஒரு ஸ்தானமாக, மனைவி என்கிற ஒரு அந்தஸ்தான, மனைவி என்கிற ஒரு மாணிக்கமாக ஒரு ஆணுடைய வாழ்வில் அந்த பெண் வந்து சேரும்போது அவருடைய வாழ்க்கைக்கே அர்த்தம் அப்போதுதான் கிடைக்கும். இன்னைக்கு பல பேர் மனைவியை பிரிந்து மனைவி இல்லாமலும் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் மனைவியோடு வாழ்கிறவங்களுக்கு தான் இந்த சமூகத்தில் அந்தஸ்தே கிடைக்கிறது. குறிப்பாக உம்ரா பயணம் செய்தவர்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் நிறையாவே இருக்கும். அப்படி தானே? யாரெல்லாம் பேச்சுலர்ஸோ அவங்களெல்லாம் பின்னாடி பின்னாடி போங்கன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் மனைவியோடு இருக்கவங்களுக்கு தான் கொடுக்கப்படும். இப்படி மனித வாழ்வில் சமூக அந்தஸ்தை நிர்ணயிக்கிற ஒரு இடத்தில் மனைவி இருக்கிறார் என்றால் அது மிக அல்ல, உண்மைதான். என்னால் தான் இந்த சமூகத்தில் மதிப்பு மரியாதை ஒரு மனைவி தைரியமாக சொல்லலாம், அது தப்பே கிடையாது. ஒரு மனிதனின் வாழ்க்கையை அல்லாஹ் பெண்ணை கொண்டுதான், மனைவியை கொண்டுதான் முழுமைப்படுத்துகிறான். ஒரு வாரிசு என்று வரும்போது அந்த முழுமையான வாழ்க்கை பரிபூர்ணப்படுத்தப்படுகிறது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு ஒரு ஆணுக்கே ஒரு குடும்பத்திற்கே வைத்திருக்கிறது என்றால், இந்த பெண்ணுக்கு இஸ்லாமிய மார்க்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்க கடமைகள் அப்படி. ஒரு பெண் சீராக இருந்துவிட்டால், ஒரு மனைவி சீராக இருந்துவிட்டால் அந்த குடும்பம் மட்டுமல்ல, அந்த சமூகமே சீராகிவிடும். அதன் அடிப்படையில் சமூக கடமைகள், குடும்ப கடமைகள், குறிப்பாக பிள்ளை வளர்ப்புகள் தொடர்புடைய ஏகப்பட்ட விஷயங்களை அவள் கவனிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் மைய கருத்தாக பார்க்க போவது, ஒரு கணவனுக்கு பணிவிட செய்ய வேண்டிய இடத்தில் ஒரு முன்மாதிரி பெண்மணி எப்படி இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் ஏழைய சமூக பெண்களுக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கின்றது. வேறு சமூக பெண்களைப் போல் அல்லது எல்லா தேசங்களில் வாழ்கிற பெண்களைப் போல், குறிப்பாக இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நவநாகரிக பெண்களைப் போலெல்லாம் நீங்கள் வாழ்ந்துவிட முடியாது. அதே போல் வாழவும் கூடாது. உங்களுக்கென்று பொறுப்புகள் இருக்கின்றது, உங்களுக்கென்று கடமைகள் இருக்கின்றது, உங்களுக்கென்று எல்லைகள் போடப்பட்டிருக்கின்றது, உங்களுக்கென்று தனி சட்டங்கள் தரப்பட்டுள்ளது. இந்த சட்ட திட்டங்களுக்குள் தான் வாழ வேண்டும் என்று